நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
தொழில் பண்றவங்களுக்கு எனக்கு TATA ACE வேணும்பா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான வண்டி, ஒரு பக்காவான கண்டிஷன்ல ஒரு பிஎஸ் ஃபோர் டெஃபாயில் வராது, அதான் ஹைலைட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொழில் பண்றவங்களுக்கு எனக்கு TATA ACE வேணும்பா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான வண்டி, அப்படி ஒரிஜினாலிட்டியா வண்டி வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் பிஎஸ் ஃபோர். இப்போ பிஎஸ் சிக்ஸ் தான் நிறைய வந்து வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பிஎஸ் ஃபோர்ல வண்டி வேணும் அப்படின்னா, அதுவும் லேட்டஸ்டா டாடா ஏஸ்ல வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோகார்ஸ் ஷோரூம்ல தான் பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்ஜின் எல்லாமே பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல ஒரு லோ வெயிட் வச்சு ஓட்டின வண்டி தான். அதனால நீங்க தா துணிஞ்சு தொட்டிலாம் அப்படி இருக்கு. தொட்டியா இருக்கட்டும் கேபினா இருக்கட்டும் அவ்வளோ சுத்தமா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், டெஃபாயில் வராது, அதான் ஹைலைட்டு. நிறைய பேர் வந்து இப்போ வர வண்டி எல்லாமே டெஃபாயிலோட அதுக்கு அடுத்த மாடல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ டெஃபாயில் வேண்டாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி இருக்கு. இப்போ புது வண்டி தான் ஷோரூம்ல வந்து டெஃபாயில் இல்லாமல் வருதப்பான்னு சொல்றவங்களுக்கு ஒரே ஒரு டைலாக் தாங்க, அது எல்லாமே ஃபுல்லி சென்சார்டு. சென்சார் எதுவுமே இல்லாம வண்டி மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்கிற வண்டி, நீங்க லோடு பிக்கப் எவ்வளோ வச்சாலும் சரி அப்படி சூப்பரா இருக்கும் வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்களேன், பாடியை பாருங்க, அப்படி கட்டுமுட்டுமா நிக்கி நல்லா ஹைட் ஏற்றி சைடு சேனல்லாம் நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடியை பாருங்க, அவ்வளோ ஹெவியா இருக்கு. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன் தான். அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. தொட்டி தாங்க ஹைலைட்டு, நல்ல சேனல்லாம் அப்படி ஹெவியா போட்டிருக்கிறாங்க. என்ன லோடு வேணா ஏத்தலாம். உள்ள பாருங்க, அப்படி தொட்டியை பாருங்க, அப்படியே நங்குற மாதிரி இருக்கு. டிஎன் தொண்ணூத்தஞ்சு நம்பரு. டயர்லாம் அப்படி பா காமிங்க, டயர்லாம் காமிங்க, டயர்லாம் காமிங்க, ஃப்ரண்ட் டயர்லாம் காமிங்க, பேக் டயர், டயர்லாம் நல்லா இருக்கு. ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. உள்ளெல்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க, அரிப்பு இரிப்பு எதுவுமே இல்லாமல் சுத்தமாக இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து லைவா இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்கு. பியூசி அதாவது பொல்யூஷன் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு கரண்டாக வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வண்டி தான் இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் பட்ஜெட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, கண்டிப்பா நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கிடலாம். அன்னைக்கு பிஎஸ் சிக்ஸ் தான் உங்களுக்கு வந்து ஆன் ரோடுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் சென்சார் வர டைப்பு. எனக்கு சென்சார் இல்லாமல் எனக்கு லோ மெயின்டெனன்ஸில் எடுத்தா அப்படியே நான் வந்து தொழில் பண்ணுறதுக்கு எனக்கு சூப்பராக இருக்கணும், நான் லோடு ஏற்றிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடவே பண்ணிடுறாங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோகார்ஸ் ஷோரூமில் இருக்குது. கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக நேரில் வரும்போது வண்டி பிடிச்சிருந்தா ரேட்டை எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராச்சும் தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு வண்டி தேடிக்கிட்டு இருக்காங்க லோடு வண்டி அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. பட்ஜெட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நிறைய அப்டேட் வீடியோ வேணுமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. வண்டி எடுக்கிற பட்சத்தில் ஆயிலை மட்டும் நீங்க மாத்திரம் அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும், எந்த செலவும் பண்ணாம. அதுதான் ஹைலைட்டு. அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிட்டு நீங்க தாராளமாக ஓட்டிக்கலாம். எனக்கு சில பேர் ஃபைனான்ஸ் கேட்பாங்க. ஃபைனான்ஸ் போகும்போது உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும். ரேட்டை எப்படியே கம்மி பண்ணி பேச போறீங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில வச்சுட்டு வாங்க. இந்த வண்டியை அப்படி ஒரு பக்காவான கண்டிஷன்ல ஒரு பிஎஸ் ஃபோர் முக்கியமா டெஃப் ஆயில் வராத டைப்பு வண்டி டாடா ஏஸை நீங்க வந்து எடுத்துக்கலாம். நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, கால் பண்ணிட்டு நேர்ல வாங்க.